வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அக்ஷய திருதியை அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே டக்குன்னு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா தங்கம் தான். ஏன்னா இந்த நாளில் நம்ம தங்கம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்றதுனால இந்த நாளில் தங்கமோ அல்லது வெள்ளியோ நம்ம இந்த மாதிரி ஆபரணங்கள் வாங்குறத பல பேர் வழக்கமாகவே வச்சிருப்பாங்க. பொதுவாக தங்கம் அப்படின்னு சொன்னாலே மகாலட்சுமிக்கு உரியது. அதனால அந்த நாளில் நம்ம வீட்டுக்கு தங்கம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா மகாலட்சுமியே நம்ம வீட்டுக்கு வந்ததாக நினைக்கக்கூடிய ஒரு பழக்கம் அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அப்படி அந்த அட்சய திருதியில எந்த நேரத்துல தங்கம் வாங்கணும் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குங்க. அக்ஷய திருதியை அப்படின்னா நம்மளுடைய இந்துக்களுடைய பண்டிகைகள்ல ரொம்ப புனிதமான ஒரு பண்டிகை அப்படின்னு சொல்லப்படுது. இதை அபுஜா முகூர்த்தம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாள்ல உங்களுக்கு செல்வம், மகிழ்ச்சி, அமைதி, ஆரோக்கியம் எல்லாமே நல்லபடியாக இருக்கிறதுக்கு மகாலட்சுமியும் பெருமாளையும் கண்டிப்பாக நீங்க இந்த நாள்ல வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்லது. வழிபாடுகள் தவிர மகாலட்சுமிக்கு விருப்பமான பொருட்களை அந்த நாள்ல நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது அப்படின்றது நம்ம வீட்டுக்கு மேலும் மேலும் சுபிக்ஷத்தை கொண்டு வந்து கொடுக்கும். நம்ம எந்த ஒரு முக்கியமான காரியத்தையுமே ஒரு நல்ல நாள்ல தொடங்கணும் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா இந்த அக்ஷய திருதியை நாள்ல நீங்க எந்த ஒரு நல்ல காரியத்தையுமே தொடங்கலாம். அது மேலும் மேலும் பெருகும், ஒரு சுபிக்ஷம் அப்படின்றது அதுல கிடைக்கும். முக்கியமா கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க கூட அந்த நாள்ல பண்ணும்போது அந்த திருமண வாழ்க்கை அப்படின்றது சிறப்பாக இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள் இது எல்லாமே விலகிறதுக்கு இந்த அட்சய திருதியை நாள்ல மகாலட்சுமி வழிபாடு செய்வீங்க அப்படின்னா வசதியான வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சித்திரை மாதத்துல வரக்கூடிய அந்த வளர்பிறையில வரக்கூடிய திருதியையை தான் நம்ம அட்சய திருதியை அப்படின்னு சொல்வோம். இந்த நாள்ல அக்ஷய திருதியும் அந்த திருதியை திதியும் ரோகிணி நட்சத்திரத்தையும் ஒன்றாக இணைக்கக்கூடிய நாள் தான் இது. ஸோ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சித்திரை 27ஆம் தேதி நமக்கு வருது. காலையில 6:33 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் மே 11ஆம் தேதி காலையில 4:56 மணி வரைக்கும் இந்த திருதியை திதி இருக்கு. அதனால நீங்க மே 10ஆம் தேதி பகல் 1 மணிலிருந்து நமக்கு ரோகிணி நட்சத்திரமும் இருக்கு. இந்த ரெண்டுமே சேர்ந்து இருக்கிறத தான் நம்ம அட்சய திருதியை நாளாக கணக்கில் எடுத்துப்போம். அப்போ நீங்கள் மகாலட்சுமி வழிபாடை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா, அந்த காலையில் 5:33 மணிலிருந்து பகல் 12:18 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரம், இந்த நேரத்தில் வழிபாடுகள் செய்கிறது இதெல்லாமே நீங்கள் வந்து செய்யலாம். அதே மாதிரி தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க காலையில் 5:33 மணிக்கு தொடங்கி மே மாதம் 11ஆம் தேதி அதிகாலை 2:50 மணி வரை இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் தங்கம் அப்படின்றத வாங்கிக்கலாம். இதில் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. ஸோ வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமிக்கு உரிய நாள். அதனால இந்த நாளை தங்கம் வாங்குறது மேலும் சிறப்பு. வெள்ளிக்கிழமையில 10:30 to 12 Rahu கால நேரம். இந்த நேரத்தில் எந்த ஒரு சுப நிகழ்வுகளுமே நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. அதனால இந்த நேரத்தை தவிர்த்துட்டு நீங்கள் தங்கம் வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது.